நல்ல ரத்தமும், கெட்ட ரத்தமும் போகக்கூடிய அ இதுதான் அந்த ஹார்ட்.
ஆ. ம்.
ஸோ நல்ல ரத்தம் வந்து உடம்பூரா பாயும். கெட்ட ரத்தம் வந்து உடத்துல உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே திரும்பி ஹார்ட்டுக்குள்ள வரும்.
அ. விமல் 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 மீண்டும் உங்க பதிவ குடுங்க. நான் அந்த மாதிரி குடிக்கிற பழக்கம் கிடையாது.
நான் குடுக்குறேங்க. நான் பேசுறேன். ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். எல்லாரும் கேட்கட்டும். ஸோ நான் அப்ப அந்த கெட்ட ரத்தம் வந்து உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட ரத்தமும், எல்லா கிருமிகள், நோய்கள், அழுக்குலாம் அந்த ரத்தத்துல வந்து, அது என்ன பண்ணும்னா, நம்மளோட இதயத்துல போயி, நம்ம லங்ஸ்க்குள்ள போயி, உடம் திரும்பி ஹார்ட்டுக்குள்ள வந்து, திரும்பி மூச்சு இப்படி எடுத்து விடுறம்போது, அது வந்து திரும்பி எல்லா இடத்துக்கும் போகும்.
ஓகே. ஆ. ம். ம். ம்.
அந்த அந்த ரத்தம் ஓட்டம் ஹார்ட்டுக்குள்ள நாலு சேம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
மேல, கீழ. மேல ரெண்டு, கீழ ரெண்டு சேம்பர் இருக்கு நம்ம ஹார்ட்டுக்கு. அது நடுவுல ஒரு ஓட்டை இருந்தது.
ஓகே.
ஹாய். ஸோ அந்த மாரி நான் பொறக்கும்போது ஓட்டையோட பொறந்தேன்.
ஓ!
ஸோ அத அதுக்கு சிகிச்சை எடுத்து, சிகிச்சை பெற்று, குணமடைஞ்சு, அப்புறம் இன்னொரு ஒரு ஓட்டையும் இருந்தது.
ஓ! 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 ஆ. ஆ.
அப்ப இருந்த மருத்துவர் என்ன சொன்னாருன்னா, ஹிருதய நோய் மருத்துவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி இன்னொரு சின்ன ஓட்டை இருக்குது.
ம். ம்.
மைட்ரல் வால்வ்ன்னு ஒரு வால்வ் இருக்கு. அதுவும் ஹார்ட்ல தான் இருக்கு. அந்த வால்வ் வந்து ஒரு ஓட்டை இருக்குது உங்க குழந்தைக்கு.
ஆ.
இப்போ அத தொட வேண்டாம். அது ஏதாவது தொட்டுட்டு அவன் வளராம போயிட்டான்னா பிரச்சனை.
ஆ.
ஸோ அத நம்ம வந்து வருஷம் வருஷம் மானிட்டர் செஞ்சுட்டே வருவோம்.
ஆ. ஆ.
ஒரு வேள அது குணமடைந்துட்டா, வ- அதுக்கே சதையெல்லாம் வளர்ந்துட்டா பிரச்சனை இல்ல. அப்படி வளரல பிரச்சனைன்ற பட்சத்துல, நம்ம அத மாத்த வேண்டிய ஸ்- இல்ல அதுக்கு சரி செய்யக்கூடிய பிளம்பிங் வேல பண்ணக்கூடிய விஷயங்கள நம்ம தொடங்குவோம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும், ஆறு வரைக்கும் நான் அந்த பிரச்சனையோட மைட்ரல் வால்வ்ல ஒரு ஓட்டவோட, லீக்கோட இருந்தேன்.
சரி, சரி, சரி. ஆ, ஆ, ஆ. ஓகே.
இப்ப அதெல்லாமும் முடிஞ்சுட்டு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் தினம் ஓடுறேன்.
ஆ. ஓகே, ஓகே, ஓகே. ம். ம். எ- உங்க <unintelligible> செய்றீங்க.
தினம் எல்லாம் பண்றேன். ஸோ நான் எல்லார்கிட்டயும் கே- எல்லார்கிட்டயும் இந்த இந்த காணொளி மூலியமா, இந்த சின்ன அ லைவ் மூலியமா எல்லார்கிட்டயும் சொல்றது என்னன்னா, ஓடுங்க.
ஆ. ம்.
உடற்பயிற்சி எடுங்க.
Okay, okay, okay.
உங்களால முடிஞ்ச பயிற்சி எடுங்க. நடக்க முடிஞ்சா நடங்க.
ம்.
ஓட முடிஞ்சா ஓடுங்க. ஸோ இந்த இந்தியாவுல மட்டும் ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு ஆஸ்பத்திரின்னு போனா பில் எக்கச்சக்கமா எடுத்துடுறாங்க.
ம்.
பில் எக்கச்சக்கமா போட்டு, க- ஒரு பத்து, பதினஞ்சு மாத்திரைய குடுத்துடுறாங்க.
வாங்க. <unintelligible>
அரசு மருத்துவமனையா இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனையா இருந்தாலும் சரி, அ காசு ஜாஸ்தியா போட்டுறாங்க.
ஐயா வணக்கம். ரொம்ப நன்றி. ம்.
சோ அதனால எல்லார்கிட்டயும் நான் தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு நான் வந்து என்னோட முழு பலன நான் வந்து அனுபவிக்கிறேன். தினம் நான் ஓடி, தினம் உடற்பயிற்சி எடுத்து, ஏதோ எனக்கு என்ன என்னால முடிஞ்ச உடற்பயிற்சின்னு எடுத்து, இன்னைக்கு நான் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் ஓடுற கூடிய அளவுக்கு எனக்கு உடல் பலம், சக்தி இருக்கு.
சூப்பர். <unintelligible> Okay, okay. Super, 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 super. அந்த அளவுக்கு
எந்த கெட்ட பழக்கத்துக்கும் போகாம, இந்த மாரி ஒரு ஒரு நல்ல ஒரு ஓட்ட ஓடணும் அப்படின்ற ஒரு பழக்கவழக்கத்த நான் உண்டாக்கிட்டேன்.
ஆ. <coughs> ம். ஓகேங்க, ஓகேங்க. Super, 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 super.
இப்ப அததான் நீங்க சில நேரம் சில சில லைவ்ல பார்த்திருப்பீங்க.
சரி.
நான் நாயோட வாக்கிங் போயிட்டுருப்பேன். அது கூட போன தடவ லைவ்ல போட்டேன்.
ஆமா, ஆமா.
அந்த மாரி ஏதாவது நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் எப்ப பாத்தாலும்.
<unintelligible> ம். கண்டிப்பா.
அத உங்ககிட்ட சொல்லணும்னு நெனச்சேன் சொல்லிட்டேன். அதே மாரி அ ஸ்ரீஜாக்கு வணக்கம்.
ஓகேங்க. சிறப்பு.
நீங்களும் போங்க. எல்லாரும் போங்க. லைவ்ல போங்க. இப்ப இவர் நடக்கிறாரு Colachel babu ten. அந்த மாரி நீங்களும் நடங்க. உடற்பயிற்சி எடுங்க. உங்களால முடிஞ்ச உடற்பயிற்சி எடுங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இத நம்ம சொல்லணும். சும்மா ஏதோ வந்தோம், பேசணும்னு இல்லாம, நம்மளும் இது கமலஹாசன் சொன்ன மாரி, விதை நம்ம போட்டது. அந்த மாரி விதைய நம்ம விதைக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
உடற்பயிற்சி எடுங்க.
கண்டிப்பா.
அவ்வளோதான்.
சூப்பர். நல்ல ஒரு மெசேஜ் குடுத்துருக்கிறீங்க. எல்லாரும் உடற்பயிற்சி செய்யுங்கன்னு உள்ள ஒரு செய்திய சொல்லியிருக்கிறீங்க. சூப்பர். பாராட்டுக்குரிய.
நான் செஞ்சு நான் செய்றேன். எல்லாரும் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் அவ்வளோதான்.
நீங்க விரும்புறீங்க.
உங்களால முடிஞ்ச உடற்பயிற்சி செய்யுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம இப்ப என்னன்னா நம்ம பேசுறோம்.
நான்
போர் அடிக்குது.
ம்.
எவ்வளோ தான் இதான் வந்தீங்களா?
ம்.
சாப்பிட்டீங்களா? தூங்குனீங்களான்னு பேச முடியும். போர் அடிக்குதுல்ல.
இல்லாம.
இப்ப நீங்க உடற்பயிற்சி பண்றீங்கன்ற பட்சத்துல எல்லாருக்கும் ஃபோன் இருக்கு.
ஆமா.
எனக்கும் ஃபோன் இருக்கு.
ம். ம்.
அப்போ நம்ம ஒரு ஆப் அப்படின்னு ஒண்ணு இந்த எல்லாரும் டவுன்லோட் பண்ணிட்டு, நம்ப அதுல நம்மளோட ஐடிய போட்டோம் அப்படின்னா, செலுத்துறோம் அப்படின்னா, அதுல வந்துருது.
ம். ம். ம்.
இன்னாரு இவ்ளோ கிலோமீட்டர் நடந்தாங்க.
ம்.
இன்னாரு இத செஞ்சாங்க.
ம்.